நான் தலைவி வந்தேன் இந்த ஓராண்டில் மூன்று முக்கியமான காரியங்களை செய்திருக்கிறேன் ஒன்று சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம் இரண்டு தாய் திருநாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் மூன்று தமிழ்நாட்டில் இந்திக்கு இடமில்லை என்றும் தமிழ் மற்றும் ஆங்கிலம் என்கிற இருமொழி கொள்கை அறிவிப்பு இதை பார்த்துவிட்டு பலருக்கு கோபமும் ஆத்திரமும் வருகிறது இவர்களை விட்டு வைக்கலாமா ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று நினைக்கிறார் அது உங்களால் முடியுமா என்று நான் சவால் விட மாட்டேன் உங்களால் முடியும் ஆனால் ஆட்சியை கலைத்துவிட்டு மற்றொருவர் இங்கு வந்து உட்கார்ந்து அண்ணா துறை கொண்டு வந்த இவற்றையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று கருதினாலே உடனே மக்கள் மிகுந்தவார்கள் என்கிற அச்சமும் கூடவே இந்த நாட்டை இருக்கிற வரை இந்த அச்சம் இருக்கிறவரையும் அட்டா தான் இந்த நாட்டை ஆழ்கிறார்க்கு வரும் இந்த அச்சம் எவ்வளவு காலத்திற்கு இருக்கிறதோ அவ்வளவு காலத்திற்கும் ஆட்சியில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இருந்தாலும் துறைதான் இந்த நாட்டை ஆழ்வதாக கூறும் Yeah. yeah.